ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜுக்கு ஜெய். குருவர்களால் Kaala ragasya பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது பார்த்துட்டிங்கன்னா, வாழ்க்கையில் நமக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு விஷயம் அப்படின்ட்டு எடுத்துக்கலாம். இதை என்ன ரொம்ப தேவையான விஷயம்னா, எல்லாமே தேவையாக தானேப்பா இருக்குது அப்படி யோசிப்பீங்க. அதாவது நம்ம உடம்புல வந்து கண் ரொம்ப ரொம்ப முக்கியமானது நமக்கு இல்லையா? ஏன்னா அந்த கண் இருந்தால் தானே எதையும் பார்க்க முடியும், செயல்பட முடியும், எல்லாமே செய்ய முடியும். கண் இல்லைன்னா எவ்வளோ வேதனை அது. அது மாதிரி கண் இருந்து அது ஏதேனும் ஒரு பெரிய பிரச்சனையில் எனி டைம் இருக்கிறது, அதை விட ஒரு பெரிய வேதனை இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா, இந்த படிக்கிற குழந்தைங்க எல்லாமே சின்ன வயசுலேயே வந்து சோடா புட்டி அளவுலாம் கண்ணாடி போட்டுட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி வந்து அந்த காலம் மாதிரி கிடையாது. சூரிய நமஸ்காரம்லாம் யாரும் பொதுவாக பண்ணுறதில்ல. ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா நிறைய ஃபோனு, டிவி, கம்ப்யூட்டர், கேமு இப்படின்ட்டு ஆகிடுத்துன்னா இந்த கண்ணோட சக்தி ரொம்ப சீக்கிரமாகவே குறைஞ்சி போயிடுது. அதனால் குழந்தைங்கள்லாம் அந்த படிக்கும்போது சில குழந்தைங்களாம் அவஸ்தைப்படுவாங்க. ஏன்னா இன்றைக்கி நிறைய படிக்கிறாங்க குழந்தைங்களும். ஸோ அப்போ கண் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது குழந்தைங்கள ஆரம்பித்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்து கண் வந்து எப்பயும் சேஃபாக இருக்கிறது ரொம்ப ஒரு அரிதாக முக்கியமான ஒரு விஷயம் அது. சரி, இந்த கண் நல்லா இருக்கணும், காலத்துக்கும் நமக்கு கண் பிரச்சனையே வரக்கூடாது அப்படின்ட்டு நினைக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு அற்புதமான வரப்பிரசாதமான ஒரு திருநாள் தான் இந்த ஆயில்யம் திருநக்ஷத்திரம் பிரதமையோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த ஆயில்யமும் பிரதமையும் எப்போல்லாம் சேருதோ அப்போல்லாம் வந்து வாத்தியார் என்ன சொல்கிறாருன்னா, பூமியிலே வந்து கண் வள நேத்திர சக்திகள் வந்து அதிகப்படியாக வந்து வியாபகமாக இருக்கும், அதாவது நிரவி இருக்கும் அப்படின்றாரு. ஸோ அந்த நாளில் நாம் பண்ணக்கூடிய பூஜையோட பலன்கள் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, இந்த வாழ்நாள் முழுவதுமே கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் இருப்பதற்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு ஏற்படும், மிகப்பெரிய இறைவனோட அனுகிரகம் கிடைக்கும், நம்மளோட கண்கள் எப்பொழுதுமே பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தையும் வாத்தியார் இங்கே குறிப்பிடுறாரு. ஸோ அதன்படி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, சரி, முதல்ல அந்த ஆயில்யமும் பிரதமையிலையும் என்ன பண்ணலாம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து கண்ணாத்தாள் அப்படின்ட்டு அம்பாள் எங்கெல்லாம் இருக்கிறாங்க அவங்கள போய் தரிசனம் பண்ணுங்க, அவங்களுக்கு ஒரு மாலை சாத்துங்க, ஒரு அர்ச்சனையை கூட பண்ணிக்கலாம் நீங்கள். அப்புறம் கண்ணாயிரம் மூர்த்தி அப்படி இருந்தாலும் சரி, கண்ணபிரான் அப்படி இருந்தாலும் சரி, திரு கண்ணமங்கை அப்படின்ட்டு ஒரு கோயிலே இருக்குது. கண் சம்பந்தப்பட்ட சுவாமி, கண்மாலீஸ்வரர் சம்திங், அந்த கண் சம்பந்தப்பட்ட தெய்வங்கள் மூர்த்திகள் எங்கே இருந்தாலும் அன்றைக்கி அங்கே போய் ஒரு அர்ச்சனையை பண்ணி வச்சுருங்க, இல்லை தரிசனமாவது அட்லீஸ்ட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப மிகப்பெரிய ஒரு சேஃப்டி நம்மளோட கண்களுக்கு. இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு எப்பொழுதுமே ஒரு பெரிய பாதுகாப்பு தரும். அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக சரி எப்போ அவ்வளோ தூரம்லாம் போக முடியாது அப்படின்னா வீட்டில் இருந்துட்டு இந்த கண்ணாத்தாள், கண்ணாயிரம், கண்ணபிரான் இவங்களெல்லாம் மானசீகமாக நினச்சிண்டு முடிஞ்சால் வீட்டில் அம்பாள் படம் ஏதேனும் இருக்குது, இல்லை அம்பாள் சிலையே இருந்தால் கூட ஒரு கண்ணெலாம் அழகாக வடித்து வச்சு அவளையே கண்ணாத்தாலாம் நீங்கள் பாவனை பண்ணி கூட ஒரு பூஜையும் பண்ணலாம். பண்ணிவிட்டு என்ன பண்ணலான்னா, வாத்தியார் ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள் குறிப்புகள் என்ன பார்த்துட்டுங்க, ஜவ்வரிசி பாயாசத்தை வந்து அண்ணன் சுவாமி அம்பாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணி தானம் பண்ண சொல்கிறார். எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ தானம் பண்ண சொல்கிறார். இந்த ஜவ்வரிசி பாயாசன்றது சாதாரணமானது இல்லைங்க. அதுக்கு பேர் சித்தர்கள் அதை எப்படி குறிப்பிடுறாங்கன்னா தவளைக்கண் பாயாசம் அப்படின்றாங்களாம். அந்த ஜவ்வரிசி பாயாசத்தை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், அப்படியே முத்து முத்தாக கண்கள் மாதிரி இருக்கும் அந்த பாயாசத்தில். ஸோ அது ஒரு விஷயம். கூடுதலாக பார்த்தீங்கன்னா மாதுளை கூட வச்சு நீங்கள் நைவேத்தியம் பண்ணி தானம் பண்ணலாம். மங்குஸ்தான் பழம் சொல்கிறாரு, அத்திப்பழம், பேரிச்சை, இதெல்லாம் வந்து நெய்வேத்தியமாக பகவானுக்கு வச்சுட்டு இந்த கண்வள சக்தி நாட்களாக விளங்கக்கூடிய ஆயில்யம் பிரதமையில் நம்ம தானம் பண்ணுறது நிச்சயமாக இந்த தர்ம தானம் பண்ணக்கூடிய அந்த புண்ணிய சக்தியோட பலன்கள் நமக்கு கண்களுக்கு பாதுகாப்பு உண்டு. பட் ஆனால் இப்போது நாம் எடுத்திருக்கோம் பாருங்கள் இந்த நாள், அதாவது வந்து நீங்கள் எடுத்தீங்க ஜூலை 25 வெள்ளிக்கிழமை அன்று மாலையில் ஒரு 4 மணிக்கு மேலே ஆயில்யமும் பிரதமையும் சேருது. அது கொஞ்சம் ஈவினிங்கில் தானேப்பா இருக்குன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இதோட விசேஷம் இன்னும் அதிகப்படியாக இருக்குது. இந்த கண்ணாத்தாள் வழிபாடுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம். காரணம் என்னென்னா, இது ஆடி வெள்ளி ஃபஸ்ட்டு ஒன்று. நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய ஒரு விஷயமும் ஒன்று உண்டு. அதாவது வந்து இந்த கண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கும் கண்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கும் சுக்கிர பகவான் வழிபட்ட தலங்களில் வழிபாடு பண்ணுறதும் மிகப்பெரிய ஒரு அனுகிரகம் கிடைக்கும். அதன்படி பார்த்துட்டிங்கன்னா அந்த வெள்ளிக்கிழமையே வந்து இது ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஒளி சக்தி நாள் தான் இது. ஸோ அந்த வெள்ளிக்கிழமை இந்த ஆயில்யம் பிரதமையை சேர்ந்து வந்திருக்கு. அதில் இன்னொரு ஒரு பெரிய விஷயம், இந்த கிழமைக்கான அதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிர பகவான் இன்னைக்கு வரைக்கும் வந்து மேஷ ரிஷபத்தில் வந்து ஆட்சியாக இருக்கிறாரு. அதாவது வலிமையோடு இருக்கார். சனிக்கிழமை நாளைக்கு வந்து அவர் வீட்டை விட்டு மிதுனத்துக்கு போயிடுவார் அவர். ஸோ அப்போது இன்று அந்த நாளான இந்த வெள்ளிக்கிழமை ஆயில்யம் ப்ளஸ் வந்து ஆயில்யம் மாலை 4 மணிக்கு மேலே தான் வருது. ஆயில்யம் ப்ளஸ் பிரதமை கூடி இந்த அற்புதமான வேலையை நம்ம பயன்படுத்திட்டோன்னா நிச்சயமாக நம்ம எதிர்காலத்தில் கண்ணாடி போட்டுண்டு அவஸ்தைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் இங்கே குறிப்பிட்டு சொல்கிறாரு. ஸோ அதனால் இந்த நாளை வந்து யாரும் தவற விடாதீங்க. கண்ணு வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓம்.